இருபத்தேழு காலஃபமா தொடர் பாகத்தை பார்க்கலாம். பார்ட் ஐம்பத்தி ஏழு. பார்ட் ஐம்பத்தி ஏழு தொடர் பார்ப்போம். அத்தியாயம் ஐம்பத்தஞ்சு, சூரத்துர் ரஹ்மான், அளவற்ற அருளாளன். ருக்குஹ் மூணு, வசனங்கள் எழுபத்தெட்டு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அளவற்ற அருளாளன். இக்குர்ஆனை அவன்தான் கற்றுக் கொடுத்தான். அவனே மனிதனைப் படைத்தான். அவனே மனிதனுக்குப் பேச்சு விளக்கத்தையும் கற்றுக் கொடுத்தான். சூரியனும் சந்திரனும் அவற்றிற்கு நிர்ணயிக்கப்பெற்ற கணக்கின்படியே இருக்கின்றன. கிளைகளில்லாச் செடி கொடிகளும் கொப்பும் கிளையுமாக வளரும் மரங்களும் யாவும் அவனுக்குச் சுஜூது செய்கின்றன. மேலும் வானம். அவனே அதை உயர்த்தி தராசையும் ஏற்படுத்தினான். நீங்கள் நிறுப்பதில் வரம்பு மீறாது இருப்பதற்காக. ஆகவே நீங்கள் நிறுப்பதைச் சரியாக நிலை நிறுத்துங்கள். எடையைக் குறைக்காதீர்கள். இன்னும் பூமியைப் படைப்பினங்களுக்காக அவனே விரித்தமைத்தான். அதில் கனிவகைகளும் பாளைகளுடைய பேரீச்சை மரங்களும் தொலிகள் பொதிந்த தானிய வகைகளும் வாசனையுள்ள மலர், புற்பூண்டு ஆகியவையும் இருக்கின்றன. ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதைப் பொய்யாக்குவீர்கள்? சுட்ட மண்பாண்டங்களைப் போல் தட்டினால் சப்தமுண்டாகும் களிமண்ணிலிருந்து அவன் ஆதி மனிதனைப் படைத்தான். நெருப்புக் கொழுந்திலிருந்து அவன் ஜின்களைப் படைத்தான். ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதைப் பொய்யாக்குவீர்கள்? இரு கீழ்த் திசைகளுக்கும் இறைவன் அவனே. இரு மேல் திசைகளுக்கும் இறைவன் அவனே. ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதைப் பொய்யாக்குவீர்கள்? அவனே இரண்டு கடல்களையும் ஒன்றோடொன்று சந்திக்கச் செய்தான். ஆயினும் அவற்றிடையே ஒரு தடுப்பும் இருக்கிறது. அதை அவை மீறமாட்டா. ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதைப் பொய்யாக்குவீர்கள்? அவ்விரண்டிலிருந்தும் முத்தும் பவளமும் வெளியாகின்றன. ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதைப் பொய்யாக்குவீர்கள்? அன்றியும் மலைகளைப் போல் உயரமாகச் செல்லும் கப்பல்கள் அவனுக்கே உரியன. ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதைப் பொய்யாக்குவீர்கள்? ருகூஉ இரண்டு. பூமியில் உள்ள யாவரும் அழிந்து போகக் கூடியவரே. மிக்க வல்லமையும் கண்ணியமும் உடைய உம் இறைவனின் முகமே நிலைத்திருக்கும். ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதைப் பொய்யாக்குவீர்கள்? வானங்களிலும் பூமியிலுமுள்ளோர் அனைவரும் தங்களுக்கு வேண்டியவற்றை அவனிடமே கேட்கின்றனர். ஒவ்வொரு நாளிலும் அவன் காரியத்திலேயே இருக்கிறான். ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதைப் பொய்யாக்குவீர்கள்? இரு சாரார்களே! சீக்கிரமாக நாம் உங்களுக்காக கேள்விக் கணக்குக் கேட்பதற்கு அவகாசம் எடுப்போம். ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதைப் பொய்யாக்குவீர்கள்? மனு ஜின் கூட்டத்தார்களே! வானங்கள் பூமி ஆகியவற்றின் எல்லைகளைக் கடந்து செல்ல நீங்கள் சக்தி பெறுவீர்களாயின் அவ்வாறே செல்லுங்கள். ஆனால் வல்லமையும் நம் அதிகாரமுமில்லாமல் நீங்கள் கடக்க முடியாது. ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதைப் பொய்யாக்குவீர்கள்? மறுமையில் உங்களிரு சாரார் மீதும் நெருப்பின் ஜுவாலையும் புகையும் அனுப்பப்படும். அப்பொழுது நீங்கள் இரு சாராரும் எவரிடமிருந்தும் உதவி பெற்றுக் கொள்ள மாட்டீர்கள். ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதைப் பொய்யாக்குவீர்கள்? எனவே கியாமத் வரும் நேரம் அப்பொழுது வானம் பிளந்து ரோஜாவின் நிறம் போலாகி எண்ணெய் போலாகி விடும். ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதைப் பொய்யாக்குவீர்கள்? எனவே அந்நாளில் மனிதர்களிடமோ ஜின்களிடமோ அவர்களுடைய பாவத்தைப் பற்றி வாய்மொழியாகக் கேட்கப்படமாட்டாது. ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதைப் பொய்யாக்குவீர்கள்? குற்றவாளிகள் அவர்களுடைய முகக்குறி அடையாளங்களைக் கொண்டே அறியப்படுவார்கள். அப்போது அவர்களுடைய முன் நெற்றி ரோமங்களும் கால்களும் கொண்டு பிடிக்கப்படுவார்கள். ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதைப் பொய்யாக்குவீர்கள்? அன்று அவர்களிடம் இதுதான் குற்றவாளிகள் பொய்யெனக் கூறிக் கொண்டிருந்த நரகம் என்று கூறப்படும். அவர்கள் அதற்கு இடையிலும் கொதித்துக் கொண்டிருக்கும் நீருக்கிடையிலும் சுற்றிக் கொண்டிருப்பார்கள். ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதைப் பொய்யாக்குவீர்கள்? ருகூஃ மூணு. தன் இறைவனின் முன் விசாரணைக்காக மறுமையில் நிற்க வேண்டுமென்பதைப் பயந்தவனுக்கு இரு சுவர்க்கச் சோலைகள் இருக்கின்றன. ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதைப் பொய்யாக்குவீர்கள்? அவ்விரண்டு சுவர்க்கச் சோலைகளும் பலவிதமான மரக் கிளைகளையுடையவை. ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதைப் பொய்யாக்குவீர்கள்? அவ்விரண்டிலும் இரண்டு ஊற்றுகள் உதித்து ஓடிக்கொண்டே இருக்கும். ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதைப் பொய்யாக்குவீர்கள்? அவ்விரண்டிலும் ஒவ்வொரு கனி வர்க்கத்திலும் இரட்டை வகைகள் உண்டு. ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதைப் பொய்யாக்குவீர்கள்?
அவர்கள் விரிப்புகளின் மீது சாய்ந்தவர்களாக இருப்பர் இருப்பார்கள். அவற்றின் உள் பாகங்கள் இஸ்தப்ரக் என்னும் பட்டினால் உள்ளவை. மேலும் இரு சுவனச் சோலைகளில் பழங்கள் கொய்வதற்கு நெருங்கி இருக்கும். ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதைப் பொய்யாக்குவீர்கள்? அவற்றில் அடக்கமான பார்வையுடைய அமரக் கன்னியர் இருக்கின்றனர். அவர்களை இவர்களுக்கு முன்னர் எந்த மனிதனும் எந்த ஜின்னும் தீண்டியதில்லை. ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதைப் பொய்யாக்குவீர்கள்? அவர்கள் வெண் முகத்தைப் போன்றும் பவளத்தைப் போன்றும் இருப்பார்கள். வெண் முத்தைப் போன்றும் பவளத்தைப் போன்றும் இருப்பார்கள். ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதைப் பொய்யாக்குவீர்கள்? நன்மைக்கு நன்மையைத் தவிர வேறு கூலி உண்டா? ஆகவே நீங்கள் இரு சாராரும் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதைப் பொய்யாக்குவீர்கள்? மேலும் அவ்விரண்டு சோலைகளும் அல்லாமல் வேறு இரு சுவனச் சோலைகளும் இருக்கின்றன. ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதைப் பொய்யாக்குவீர்கள்? அவ்விரண்டும் கரும் பச்சையான நிறமுடையவை. ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதைப் பொய்யாக்குவீர்கள்? அவ்விரண்டிலும் இரு ஊற்றுக்கள் சதா பொங்கிக் கொண்டே இருக்கும். ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதைப் பொய்யாக்குவீர்கள்? அவ்விரண்டில் பற்பல கனிகளும் பேரீச்சையும் மாதுளையும் உண்டு. ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதைப் பொய்யாக்குவீர்கள்? அவற்றில் அழகு மிக்க நற்குணமுள்ள கன்னியர் இருக்கின்றனர். ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதைப் பொய்யாக்குவீர்கள்? ஹூர் என்னும் அக்கன்னியர் அழகிய கூடாரங்களில் மறைக்கப்பட்டிருப்பர். ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதைப் பொய்யாக்குவீர்கள்? அவர்களை இவர்களுக்கு முன்னர் எந்த மனிதனும் எந்த ஜின்னும் தீண்டியதில்லை. ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதைப் பொய்யாக்குவீர்கள்? அவர்கள் பசுமையான இரத்தினக் கம்பளங்களின் மீதும் அழகுமிக்க விரிப்புகள் மீதும் சாய்ந்தவர்களாக இருப்பார்கள். ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதைப் பொய்யாக்குவீர்கள்? மிக்க சிறப்பும் கண்ணியமுமுள்ள உம்முடைய இறைவனின் திருப்பெயர் மிகவும் பாக்கியமுடையது. அத்தியாயம் ஐம்பத்தாறு. சூரத்துல் வாக்கியா மாபெரும் நிகழ்ச்சி. ருக்குஃ மூணு, வசனங்கள் தொண்ணூத்தாறு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். மாபெரும் நிகழ்ச்சியான இறுதி நாள் ஏற்பட்டால் அந்நிகழ்ச்சியைப் பொய்யாக்குவது எதுவுமில்லை. அது தீயோரைத் தாழ்த்திவிடும், நல்லோரை உயர்த்திவிடும். பூமி நடுக்கத்தால் நடுக்கமடையச் செய்யும் போது, இன்னும் மலைகள் தூள் தூளாக ஆக்கப்படும் போது, பின்னர் அது பரப்பப்பட்ட புழுதி ஆகிவிடும். அப்போது நீங்களும் மூன்று பிரிவினர்களாகி விடுவீர்.
முதலாமவர் வலது பாரிசத்திலுள்ளோர். வலது பாரிசத்துக்காரர் யார் என்பதை அறிவீர்களா? இரண்டாமவர் இடது பாரிசத்திலுள்ளோர். இடது பாரிசத்திலுள்ளோர் யார் என அறிவீர்களா? மூன்றாமவர் நம்பிக்கையில் முந்தியவர்கள் மறுமையிலும் முந்தியவர்களேயாவார்கள். இவர்கள் இறைவனுக்கு அண்மையில் ஆக்கப்பட்டவர்கள். இவர்கள் பாக்கியங்களுள்ள சுவனச் சோலைகளில் இருப்பர். முதலாமவரில் ஒரு பெருங்கூட்டத்தினரும் பின்னவர்களில் ஒரு சொற்பத் தொகையினரும் பொன்னிழைகளால் ஆக்கப் பெற்ற கட்டிலின் மீது ஒருவரையொருவர் முன்னோக்கியவர்களாக அவற்றின் மீது சாய்ந்திருப்பார்கள். நிலையான இளமையுடைய இளைஞர்கள் இவர்கள் பணிக்காகச் சுற்றிக் கொண்டே இருப்பார்கள். தெளிந்த பானங்களால் நிரம்பிய கிண்ணங்களையும் கெண்டிகளையும் குவளைகளையும் கொண்டு அவர்களிடம் சுற்றி வருவார்கள். அப்பானங்களைப் பருகும் அவர்கள் அவற்றினால் தலை நோய்க்காளாக மாட்டார்கள். மதி மயங்கவும் மாட்டார்கள். இன்னும் அவர்கள் தெரிந்தெடுக்கும் கனி வகைகளையும் விரும்பும் பட்சிகளின் மாமிசத்தையும் கொண்டு அவ்விளைஞர்கள் வருவார்கள். அங்கு இவர்களுக்கு ஹூருல் ஈன் எனும் நெடிய கண்களுடைய கன்னியர் இருப்பர். மறைக்கப்பட்ட முத்துக்களைப் போல் அவர்கள் இருப்பார்கள். இவை யாவும் சுவர்க்கவாசிகள் இம்மையில் செய்து கொண்டிருந்த செயல்களுக்குக் கூலியாகும். அங்கு இவர்கள் வீணானதையும் பாவமுண்டாக்குவதையும் கொண்ட பேச்சுக்களைச் செவியுற மாட்டார்கள். ஸலாம் ஸலாம் என்னும் சொல்லையே செவியுறுவார்கள். இன்னும் வலப்புறத்தார்கள் வலப்புறத்தார்கள் யார் என்பதை அறிவீர்களா? அவர்கள் முள்ளில்லாத இலந்தை மரத்தின் கீழும் நுனி முதல் அடி வரை குலை குலையாகப் பழங்களுடைய வாழை மரத்தின் கீழும் இன்னும் நீண்ட நிழலிலும் சதா ஒலிந்தோடிக் கொண்டிருக்கும் நீரின் அருகிலும் ஏராளமான கனி வகைகளின் மத்தியிலும் அவை அற்றுப் போகாதவை உண்ணத் தடுக்கப்படாதவை. மேலும் உன்னதமான விரிப்புகளில் அமர்ந்திருப்பர். நிச்சயமாக ஹூருல் ஈன் என்னும் பெண்களைப் பதிய படைப்பாக நாம் உண்டாக்கி அப்பெண்களைக் கன்னிகளாகவும் தம் துணைவர் மீது பாசமுடையவராகவும் சம வயதினராகவும் வலப்புறத்தோருக்காக ஆக்கி வைத்துள்ளோம். ருகூ இரண்டு. முன்னுள்ளோரில் ஒரு கூட்டமும் பின்னுள்ளோரில் ஒரு கூட்டமும் வலப்புறத்தோராக இருப்பார்கள். இடது பாரிசத்திலுள்ளவர்களோ இடது பாரிசத்திலுள்ளவர்கள் யார் என்று அறிவீர்களா? அவர்கள் கொடிய அனல் காற்றில் கொதிக்கும் நீரிலும் அடர்ந்த இருண்ட புகையின் நிழலிலும் இருப்பார்கள். அங்கு குளிர்ச்சியுமில்லை நலமுமில்லை. நிச்சயமாக அவர்கள் இதற்கு முன்னர் உலகத்தில் சுகபோகிகளாக இருந்தனர். ஆனால் அவர்கள் பெரும் பாவத்தின் மீது நிலைத்தும் இருந்தனர். மேலும் அவர்கள் நாம் மரித்து மண்ணாகவும் எலும்புகளாகவும் ஆகிவிட்டாலும் நாம் மீண்டும் நிச்சயமாக எழுப்பப்படுவோமா என்று கேட்டுக் கொண்டு இருந்தனர். அல்லது முன்னோர்களான நம் தந்தையருமா எழுப்பப்படுவர் என்றும் கூறினர். நபியே! நீர் கூறும்: நிச்சயமாக உங்களில் முன்னோர்களும் பின்னோர்களும் குறிப்பிட்ட நாளின் ஒரு நேரத்தில் நீங்கள் யாவரும் ஒன்று கூட்டப்படுவீர்கள். அதற்குப் பின்னர் பொய்யர்களாகிய வழிகேடர்களே! நிச்சயமாக நீங்கள் ஜக்கூம் எனும் கள்ளி மரத்திலிருந்து நீங்கள் புசிப்பவர்கள். ஆகவே ஆகவே அதைக் கொண்டே வயிறு நிரப்புவீர்கள். அப்புறம் அதன்மேல் கொதிக்கும் நீரையே குடிப்பீர்கள். பின்னும் ஹூம் தாகமுள்ள ஒட்டகை குடிப்பதைப் போல் குடிப்பீர்கள். இதுதான் நியாயத் தீர்ப்பு நாளில் அவர்களுக்கு விருந்தாகும். நாமே உங்களைப் படைத்தோம். எனவே நாம் கூறுவதையே நீங்கள் உண்மையென்று நம்ப வேண்டாமா? கர்ப்பப்பையில் நீங்கள் செலுத்தும் இந்திரியத்தைக் கவனித்தீர்களா? அதை நீங்கள் படைக்கிறீர்களா? அல்லது நாம் படைக்கிறோமா? உங்களுக்கிடையில் மரணத்தையும் நாமே ஏற்படுத்தியுள்ளோம். எனவே நம்மை எவரும் மிகைக்க முடியாது. அன்றியும் உங்களைப் போக்கிவிட்டு உங்களைப் போன்றோரைப் பதிலாகக் கொண்டு வந்து நீங்கள் அறியாத உருவத்தில் உங்களை உண்டாக்கவும் நாம் இயலாதவர்களா அல்ல. இயலாதவர்களா அல்ல. முதல் முறையாக நாம் உங்களைப் படைத்தது பற்றி நிச்சயமாக நீங்கள் அறிவீர்கள். எனவே அதிலிருந்து நினைவு கூர்ந்து நீங்கள் உணர்வு பெற வேண்டாமா? பூமியில் விதைப்பதை நீங்கள் கவனித்தீர்களா? அதனை நீங்கள் முளைக்கச் நீங்கள் முளைக்கச் செய்கிறீர்களா? அல்லது நாம் முளைக்கச் செய்கிறோமா? நாம் நாடினால் திட்டமாக அதனைக் கூளமாய் ஆக்கிவிடுவோம். அப்பால் நீங்கள் ஆச்சரியப்பட்டுக் கொண்டே இருப்பீர்கள். நிச்சயமாக நாம் கடன்பட்டவர்களாகி விட்டோம். மேலும் பயிர்களிலிருந்து எதுவும் பெற முடியாதவர்களாகத் தடுக்கப்பட்டு விட்டோம் என்று கூறிக் கொண்டிருப்பீர்கள். அன்றியும் நீங்கள் குடிக்கும் நீரைக் கவனித்தீர்களா? மேகத்திலிருந்து அதை நீங்கள் இறக்கினீர்களா? அல்லது நாம் இறக்குகிறோமா? நாம் நாடினால் அதை நாம் நாடினால் அதைக் கைப்புள்ளதாக்கி இருப்போம். இவற்றிற்கெல்லாம் நீங்கள் நன்றி செலுத்த வேண்டாமா? நீங்கள் மூட்டும் நெருப்பைக் கவனித்தீர்களா? அதன் மரத்தை நீங்கள் உண்டாக்கினீர்களா? அல்லது நாம் உண்டு பண்ணுகிறோமா? நாம் அதனை நினைவூட்டுவதற்காகவும் பயணிகளுக்குப் பயன் அளிப்பதற்காகவும் உண்டாக்கினோம். ஆகவே மகத்தான உம்முடைய ரப்பின் திருநாமத்தைக் கொண்டு தஸ்பீஹு செய்வீராக. ருகூ மூணு. நட்சத்திர மண்டலங்களின் மீது நான் சத்தியம் செய்கிறேன். நீங்கள் அறிவீர்களாயின் நிச்சயமாக இது மகத்தான பிரமாணமாகும். நிச்சயமாக இது மிகவும் கண்ணியமும் சங்கையும் மிக்க குர்ஆனாகும். பாதுகாக்கப்பட்ட ஏட்டில் இருக்கிறது. தூய்மையானவர்களைத் தவிர வேறெவரும் இதனைத் தொட மாட்டார்கள். அகிலத்தாரின் இறைவனால் இது இறக்கியருளப்பட்டது. அவ்வாறிருந்தும் குர்ஆனின் மகத்தான இச்செய்தி பற்றி நீங்கள் அலட்சியமாக இருக்கிறீர்களா? நீங்கள் பொய்ப்பிப்பதை இறைவன் தந்த உங்கள் பாக்கியங்களுக்கு நன்றியாக ஆக்குகின்றீர்களா? மரணத் தறுவாயில் ஒருவனின் உயிர் தொண்டைக் குழியை குழியை அடையும் போது அந்நேரம் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆயினும் நாமோ அவனுக்கு உங்களைவிட சமீபமாக இருக்கிறோம்.
எனினும் நீங்கள் பார்க்கிறீர்களில்லை. எனவே மறுமையில் உங்கள் செயல்களுக்குக் கூலி கொடுக்கப்பட மாட்டீர்கள் என்று இருந்தால், நீங்கள் உண்மையாளராக இருப்பின் அவ்வுயிரை மீள வைத்திருக்கலாமே. இறந்தவர் இறந்தவர் இறைவனுக்கு நெருக்கமானவர்களினின்றும் இருப்பாராயின் அவருக்குச் சுகமும் நல்லுணவும் இன்னும் பாக்கியமுள்ள சுவர்க்கமும் உண்டு. அன்றியும் அவர் வலதுபுறத்துத் தோழராக இருந்தால் வலப்புறத்தோரே உங்களுக்குச் ஸலாம் உண்டாவதாக என்று கூறப்படும். ஆனால் அவன் வழிகெட்டுப் பொய்யாக்குவோரில் ஒருவனாக இருந்தால் கொதிக்கும் நீரே அவனுக்கு விருந்தாகும். நரக நெருப்பில் தள்ளப்படுவது விருந்தாகும். நிச்சயமாக இதுதான் உறுதியான உண்மையாகும். எனவே நபியே, மகத்தான உம்முடைய இறைவனின் திருமா திருநாமத்தைக் கொண்டு தஸ்பீஹு செய்வீராக. அத்தியாயம் ஐம்பத்தேழு. சூரத்துல் ஹதீத் இரும்பு. ருக்குஹ் நாலு வசனங்கள் இருபது. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். வானங்களிலும் பூமியிலுமுள்ள யாவும் அல்லாஹ்வுக்குத் தஸ்பீஹு செய்து துதி செய்து கொண்டிருக்கின்றன. அவன் யாவரையும் மிகைத்தோன், ஞானம் மிக்கவன். வானங்களுடையவும் பூமியுடையவும் ஆட்சி அவனுக்கே உடையது. அவனே உயிர்ப்பிக்கிறான், மரிக்கும்படியும் செய்கிறான். மேலும் அவனே அனைத்துப் பொருட்களின் மீதும் பேராற்றலுடையவன். யாவற்றுக்கும் முந்தியவனும் அவனே, பிந்தியவனும் அவனே, பகிரங்கமானவனும் அவனே, அந்தரங்கமானவனும் அவனே. மேலும் அவன் அனைத்துப் பொருள்களையும் நன்கறிந்தவன். அவன்தான் வானங்களையும் பூமியையும் ஆறு நாட்களில் படைத்தான். பின்னர் அர்ஷின் மீது அமைந்தான். பூமிக்குள் நுழைவதையும் அதிலிருந்து வெளியாவதையும் வானத்திலிருந்து இறங்குவதையும் அதிலிருந்து ஏறுவதையும் அவன் நன்கறிகிறான். நீங்கள் எங்கிருந்த போதிலும் அவன் உங்களுடனே இருக்கிறான். அன்றியும் அல்லாஹ் நீங்கள் செய்வதை உற்று நோக்கியவனாக இருக்கிறான். வானங்களுடையவும் பூமியுடையவும் ஆட்சி அவனுக்கே உடையது. அன்றியும் காரியங்கள் அனைத்தும் அல்லாஹ்விடமே மீட்கப்படும். அவனே இரவைப் பகலில் புகுத்துகிறான், இன்னும் பகலை இரவில் புகுத்துகிறான். அவன் இதயங்களிலுள்ளவற்றை எல்லாம் நன்கு அறிந்தவன். நீங்கள் அல்லாஹ்வின் மீதும் அவன் தூதர் மீதும் நம்பிக்கை கொள்ளுங்கள். மேலும் அவன் உங்களை எந்தச் சொத்துக்குப் பின் தோன்றல்களாக ஆக்கியுள்ளானோ அதிலிருந்து அல்லாஹ்வுக்காகச் செலவு செய்யுங்கள். ஏனெனில் உங்கள் உங்களில் எவர்கள் ஈமான் கொண்டு அல்லாஹ்வுக்காகச் செலவும் தானமும் செய்கிறார்களோ அவர்களுக்கு அவனிடம் பெரியதொரு கூலி இருக்கிறது. உங்கள் இறைவன் மீது நம்பிக்கை கொள்ள நம் தூதர் உங்களை அழைக்கையில், இன்னும் திட்டமாய் ஏற்கனவே அவன் உங்களிடம் உறுதியானதும் வாங்கியிருக்கும் போது உறுதிமானமும் வாங்கியிருக்கும் போது அல்லாஹ்வின் மீது நீங்கள் ஈமான் கொள்ளாதிருக்க உங்களுக்கு என்ன நேர்ந்தது? நீங்கள் முஃமின்களாக இருப்பீர்களாயின் இறை போதனைப்படி நடவுங்கள். அவன்தான் உங்களை இருள்களிலிருந்து பிரகாசத்தின்பால் வெளிக்கொண்டு வருவதற்காகத் தன் அடியார் மீது தெளிவான தெளிவானவையான தெளிவானவையான வசனங்களை இறக்கி வைக்கிறான். மேலும் நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் மீது மிக்க கிருபையுடையவன், நிகரற்ற அன்புடையவன். அன்றியும் அல்லாஹ்வின் பாதையில் நீங்கள் செலவு செய்யாதிருக்க உங்களுக்கு என்ன நேர்ந்தது?
வானங்கள் பூமியிலுள்ளவற்றின் அனந்த பாத்தியதை அல்லாஹுடையதே. மக்கா வெற்றிக்கு முன்னர் செலவு செய்து போரிட்டவர்களுக்கு உங்களினின்றும் எவரும் சமமாக மாட்டார். மக்காவின் வெற்றிக்குப் பின் செலவு செய்து போரிட்டவர்களை விட அவர்கள் பதவியால் மிகவும் மகத்தானவர்கள். எனினும் அல்லாஹ் எல்லோருக்குமே அழகானதையே வாக்களித்திருக்கிறான். அன்றியும் அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கு தெரிந்தவன். ருகூஉ இரண்டு. அல்லாஹ்வுக்கு அழகான கடனாகக் கடன் கொடுப்பவர் யார்? அவருக்கு அவன் அதை இரட்டிப்பாக்குகிறான். மேலும் அவருக்குக் கண்ணியமான நற்கூலியும் உண்டு. முஃமின்களான ஆண்களையும் முஃமின்களான பெண்களையும் நீர் பார்க்கும் நாளில் அவர்களுடைய பிரகாசம் அவர்களுக்கு முன்னாலும் அவர்களுக்கு வலப்புறத்திலும் விரைந்து கொண்டிருக்கும். அப்போது அவர்களை நோக்கி, இன்று உங்களுக்கு நன்மாராயமாவது சுவர்க்கத்துச் சோலைகளாகும். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக் கொண்டிருக்கும். அவற்றில் என்றென்றும் தங்கியிருங்கள். இதுதான் மகத்தான வெற்றியாகும் என்று கூறப்படும். முனாஃபிக்கான ஆண்களும் முனாஃபிக்கான பெண்களும் ஈமான் கொண்டவர்களை நோக்கி, எங்களைக் கவனியுங்கள், உங்கள் ஒளியிலிருந்து நாங்கள் பற்ற வைத்துக் கொள்கிறோம் என்று கூறும் தினத்தை நினைவூட்டுவீராக. அவர்களுக்குக் கூறப்படும், உங்களுக்குப் பின்னால் திரும்பிச் சென்று பின்னர் ஒளியைத் தேடிக் கொள்ளுங்கள். பிறகு அவர்களுக்கிடையே ஒரு சுவர் எழுப்பப்படும். அதற்கு ஒரு வாயில் இருக்கும். அதன் உட்புறம் இறை ரஹ்மத் இருக்கும். ஆனால் அதன் வெளிப்புறத்தில் எல்லா திசையிலும் வேதனை இருக்கும். இவர்கள் முஃமின்களைப் பார்த்து, நாங்கள் உங்களுடன் இருக்கவில்லையா என்று அந்த முனாஃபிக்குகள் சப்தமிட்டுக் கூறுவார்கள். மெய்தான். எனினும் நீங்களே உங்களைச் சோதனையிலாழ்த்தி விட்டீர்கள். எங்கள் அழிவை நீங்கள் எதிர்பார்க்காதீர்கள். இந்நாளைப் பற்றியும் சந்தேகமும் கொண்டிருந்தீர்கள். அல்லாஹ்வின் கட்டளை வரும் வரையில் உங்களுடைய வீண் ஆசைகள் உங்களை மயக்கிவிட்டன. அன்றியும் மயக்குபவனான ஷைத்தான் அல்லாஹ்வைப் பற்றி உங்களை மயக்கிவிட்டான் மயக்கியும் விட்டான் என்று முஃமின்கள் கூறுவார்கள். ஆகவே இன்று உங்களிடமிருந்தோ நிராகரித்தவரிடமிருந்தோ உங்களுக்குரிய வேதனைக்குப் பதிலாக எந்த வகையான நஷ்ட ஈடும் வாங்கப்பட மாட்டாது. உங்களுக்குத் தங்குமிடம் நரகம்தான். அதுதான் உங்களுக்குத் துணை. அதுவோ சென்றடையும் இடங்களிலெல்லாம் மிகக் கெட்டதாகும் என்று கூறப்படும். ஈமான் கொண்டோர்களே! அல்லாஹ்வுக்கு அவர்களுடைய இருதயங்கள் அல்லாஹ்வையும் இறங்கியுள்ள உண்மையான வேதத்தையும் நினைத்தால் அஞ்சி நடுங்கும் நேரம் வரவில்லையா? மேலும் அவர்கள் முன்னால் வேதம் கொடுக்கப்பட்டவர்களைப் போல் ஆகிவிட வேண்டாம். ஏனெனில் அவர்கள் மீது நீண்ட காலம் சென்ற பின் அவர்களுடைய இருதயங்கள் கடினமாகிவிட்டன. அன்றியும் அவர்களில் பெரும்பாலோர் பாசிக்குகளாக பாவிகளாக ஆகிவிட்டனர். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் பூமியை அதன் இறப்புக்குப் பின் உயிர்ப்பிக்கிறான். நீங்கள் விளங்கிக் கொள்வதற்காக நாம் இவ்வசனங்களை உங்களுக்குத் தெளிவாக விவரிக்கிறோம். நிச்சயமாக தான தர்மம் செய்யும் ஆண்களும் பெண்களும் இன்னும்.
இன்னும் அல்லாஹ்வுக்கு அழகான கடனாகக் கடன் கொடுத்தார்களே அவர்களும் அவர்களுக்கு அதன் பலன் இருமடங்காக்கப்படும். அன்றியும் அவர்களுக்கு அல்லாஹ்விடம் கண்ணியமான நற்கூலியும் இருக்கிறது. மேலும் எவர்கள் அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய தூதர்கள் மீதும் நம்பிக்கை கொள்கிறார்களோ அவர்கள்தாம் உங்கள் இறைவன் முன் உண்மையாளர்களாகவும் உயிர்த் தியாகிகளாகவும் இருப்பார்கள். அவர்களுக்கு அவர்களுடைய நற்கூலியும் நேர்வழி காட்டும் பேரொளியும் உண்டு. எவர்கள் நிராகரித்துக் கொண்டும் நம் வசனங்களைப் பொய்யாக்கிக் கொண்டும் இருக்கிறார்களோ அவர்கள் நரகவாசிகள்தாம். ருகூ மூணு. அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக இவ்வுலக வாழ்க்கை விளையாட்டும் வேடிக்கையும் அலங்காரமுமேயாகும். மேலும் அது உங்களிடையே பெருமையடித்துக் கொள்வதும் பொருள்களையும் சந்ததிகளையும் பெருக்குவதுமேயாகும். இது மழையின் உதாரணத்துக்கு ஒப்பாகும். அதாவது அது முளைப்பிக்கும் பயிர் விவசாயிகளை ஆனந்தப்படுத்துகிறது. ஆனால் சீக்கிரமே அது உலர்ந்து மஞ்சள் நிறம் ஆவதை நீர் காண்கிறீர். பின்னர் அது கூலமாகி விடுகிறது. உலக வாழ்வும் இத்தகையதே. எனவே உலக வாழ்வில் மயங்கியோருக்கு மறுமையில் கடுமையான வேதனையுண்டு. முஃமின்களுக்கு அல்லாஹ்வின் மன்னிப்பும் அவன் பொருத்தமும் உண்டு. ஆகவே இவ்வுலக வாழ்க்கை ஏமாற்றும் சொற்ப சுகமே தவிர வேறு இல்லை. உங்கள் இறைவனின் மன்னிப்பிற்கும் சுவர்க்கத்திற்கும் நீங்கள் முந்துங்கள். அச்சுவர்க்கத்தின் பரப்பு வானத்தினுடையவும் பூமியினுடைய பரப்பைப் போன்றதாகும். எவர்கள் அல்லாஹ்வின் மீதும் அவன் தூதர் மீதும் ஈமான் கொள்கிறார்களோ அவர்களுக்குச் சித்தம் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. அது அல்லாஹ்வுடைய கிருபையாகும். அதனை அவன் நாடியவருக்கு அளிக்கிறான். இன்னும் அல்லாஹ் மகத்தான கிருபையுடையவன். பூமியிலோ அல்லது உங்களிலோ சம்பவிக்கிற எந்தச் சம்பவமும் அதனை நாம் உண்டாக்குவதற்கு முன்னரே லவ்ஹுல் மஹ்பூழ் ஏட்டில் இல்லாமலில்லை. நிச்சயமாக அது அல்லாஹ்வுக்கு மிக எளிதானதேயாகும். உங்களை விட்டுத் தவறிப்போன ஒன்றின் மீது நீங்கள் துக்கப்படாமல் இருக்கவும் அவன் உங்களுக்கு அளித்தவற்றின் மீது நீங்கள் அதிகம் மகிழாதிருக்கவும் இதனை உங்களுக்கு அல்லாஹ் அறிவிக்கிறான். கர்வமுடையவர்கள் தற்பெருமையுடையவர்கள் எவரையும் அல்லாஹ் நேசிப்பதில்லை. எவர்கள் உலோபித்தனம் செய்து உலோபித்தனம் செய்யுமாறு மனிதர்களை ஏவுகிறார்களோ, எவர் அல்லாஹ்வின் கட்டளைகளைப் புறக்கணிக்கிறார்களோ இவர்களே நஷ்டவாளிகள். நிச்சயமாக அல்லாஹ் எவரிடமும் தேவையற்றவன், புகழ் மிக்கவன். நிச்சயமாக நாம் தூதர்களைத் தெளிவான அத்தாட்சிகளுடன் அனுப்பினோம். அன்றியும் மனிதர்கள் நீதியுடன் நிலைப்பதற்காக அவர்களுடன் வேதத்தையும் நீதத்தின் நீதத்தின் துலாக்கோலையும் இறக்கினோம். இன்னும் இரும்பையும் படைத்தோம். அதில் கடும் அபாயமும் இருக்கிறது. எனினும் அதில் மனிதர்களுக்குப் பல பயன் பயன்களும் இருக்கின்றன. இவற்றின் மூலமாக தனக்கும் தன்னுடைய தூதருக்கும் மறைமுகமாகவும் உதவி செய்பவர் எவர் என்பதையும் சோதித்து அறிந்து கொள்வதற்காக அல்லாஹ் இவ்வாறு அருள்கிறான். நிச்சயமாக அல்லாஹ் பலம் மிக்கவன், யாவரையும் மிகைத்தவன்.
ருகூஃ நாலு. அன்றியும் திடனாக நாமே நூஹையும் இப்ராஹீமையும் தூதர்களாக அனுப்பினோம். இன்னும் அவ்விருவரின் சந்ததியில் நுபுவ்வத்தை நபித்துவத்தையும் வேதத்தையும் ஏற்படுத்தினோம். அவர்களில் நேர்வழி பெற்றவர்களும் உண்டு. எனினும் அவர்களில் பெரும்பாலோர் பாசிக்குகளாக பாவிகளாக இருந்தனர். பின்னர் அவர்களுடைய அடிச் சுவடுகளின் மீது மற்றைய நம் தூதர்களைத் தொடரச் செய்தோம். மர்யமின் குமாரர் ஈஸாவை அவர்களைத் தொடரச் செய்தோம் செய்து தொடரச் செய்து அவருக்கு இன்ஜீலையும் கொடுத்தோம். அன்றியும் அவரைப் பின்பற்றியவர்களின் இதயங்களில் இரக்கத்தையும் கிருபையையும் உண்டாக்கினோம். ஆனால் அவர்கள் தாங்களே புதிதாக்கி புதிதாக உண்டாக்கிய உண்டாக்கிக் கொண்ட துறவித்தனத்தை நாம் அவர்கள் மீது விதிக்கவில்லை. அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை அடைய வேண்டிமே வேண்டிமே வேண்டுமேயன்றி அவர்களே அதனை உண்டு பண்ணிக் கொண்டார்கள். ஆனால் அதைப் பேணுகிற அளவுக்கு அவர்கள் அதைச் சரிவரப் பேணவில்லை. அப்பால் அவர்களில் ஈமான் கொண்டவர்களுக்கு அவர்களுடைய நற்கூலியை நாம் வழங்கினோம். எனினும் அவர்களில் பெரும்பாலோர் பாசிக்குகளாக பாவிகளாகவே இருக்கின்றனர். ஈமான் கொண்டவர்களே! நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சி அவனுடைய இறுதித் தூதர் மீதும் ஈமான் கொள்ளுங்கள். அவன் தன் கிருபையிலிருந்து இரு மடங்கை உங்களுக்கு வழங்கி ஒரு ஒளியையும் உங்களுக்கு அருள்வான். அதைக் கொண்டு நீங்கள் நேர்வழி நடப்பீர்கள். இன்னும் உங்களுக்காக உங்கள் குற்றங்களையும் அவன் மன்னிப்பான். அல்லாஹ் மிகவும் மன்னிப்பவன் மிக்க கிருபை உடையவன். அல்லாஹ்வுடைய அருட்கொடையிலிருந்து யாதொன்றையும் பெற தாங்கள் சக்தியுடையவர்களல்லர் என்று வேதத்தை உடையவர்கள் எண்ணிக் கொள்ளாதிருக்கும் பொருட்டே இவற்றை அவன் உங்களுக்கு அறிவிக்கிறான். அன்றியும் அருட்கொடை எல்லாம் நிச்சயமாக அல்லாஹ்வின் கையிலே இருக்கிறது. அல்லாஹ்வின் கையிலேயே இருக்கிறது. தான் விரும்பியவர்களுக்கு அதனை அவன் அளிக்கிறான்.